பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. மார்முக அரங்கமகா தேசிகாய நமோ. மார்முக அரங்கமகா சத்குருவே நம. மார்முக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ. நம்ம எல்லா உயிரினங்களுக்கும் வாழ்க பரமலை தவறாக எட்டும் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ. நந்தீசாய நமோ. திருமூல தேவாய நம. கடவுள் தேவாய நமோ. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நமோ. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களையும் இங்கே நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவு சமையல் தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு கத்திரிக்காய் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்று பௌர்ணமி, மதியம் பன்னெண்டு முப்பத்தாறுக்கு மேல் பௌர்ணமி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. முருகண்ணன் அவங்க அம்மா சுப்புலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் வெங்கடேஸ்வரன் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் சண்முக சுந்தரம் ஐயா செல்வகுமாரி அம்மா குடும்பத்தார்கள் தென்காசி. ஆசிரியர்கள் சண்முக சுந்தரம் ஐயா செல்வகுமாரி அம்மா குடும்பத்தார்கள் தென்காசி மற்றும் சரவணன் சாமிநாதன் உமா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் தச்சநல்லூர் மற்றும் அகிலேஷ் திருமதி தாரா அகிலேஷ் தம்பதியர்கள் செல்வி தியா குடும்பத்தார்கள். அகிலேஷ் தாரா அகிலேஷ் மகள் செல்வி தியா மற்றும் ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் பெங்களூர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உகந்திருக்கும் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா. சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் மயக்கவியல் திருநெல்வேலி, டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ்ல மற்றும் அகிலேஷ் திருமதி தாரா அகிலேஷ் செல்வி தியா குடும்பத்தார்கள், ஜெயராமன் ஐயா திருமதி கிரிஜா ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் சண்முக சுந்தரம் ஐயா செல்வகுமார் செல்வகுமாரி அம்மா ஆசிரியர்கள் ஊர் தென்காசி அவங்க குடும்பத்தார்கள்.
நவனி நவனில
முருகன் ஐயா அவங்க அம்மா சுப்புலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர்.
தாத்தாமே இருக்கும். தம்பி சின்ன பையனுக்கு
மற்றும் சரவணன் சாமிநாதன் உமா அம்மா குடும்பத்தார்கள் ஊர் தச்சநல்லூர்.
சின்ன பையன் வா தம்பி
மற்றும் வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பர்கள் குடும்பத்தார்கள் சென்னை.
சாப்பிட தயிரா நான் அப்படி வெளியாக வந்துடுவேன். இன்னொரு பிளேட் அந்த பிளேட் இருங்க வரேன், உங்களுக்கு எடுக்கிறேன் நான் ஐயா.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி இருந்தால் கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. ஆஸ்பத்திரியில தான் வரீங்க ஐயா. யாரை சேர்த்துருக்கு உங்களுக்கு? மாமனாரா? எந்த ஊரு? எந்த ஊரு? சாத்தூராமா?
தயிர்
தினமும் உண்டு. பக்கத்து போயிட்டு வாடெல்லாம் சொல்லுங்க. என்ன ரெண்டு வகை சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு இது போக சாப்பாடு எடுத்துக்கிட்டு இருங்க ஐயா.
வாயில கிடையாதுக்கா. கஞ்சி அங்கே இதை எடுத்துட்டு அங்கே போய் கஞ்சி சாப்பிட நம்ம வாங்கி கொடுத்தோம்மா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கம்.
நான் கத்திரிக்காய் கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கலாம். ஐயா முன்னாடி வாங்க, படிங்க இருக்கு பாருங்க.
சாப்பிட்றது சாப்பிட்டா உள்ள போகலாம்.
கஞ்சி அந்த.
அவனை அனுப்பி.